என்னோடய சொந்த காசில் எப்படியோ போய் ஆண்ட முட்டில் ஓடிங்கிறேன்.
எதுக்கு செய்யணும்? உங்க சொந்த காசு போட்டு எதுக்கு சாமிக்கு செய்யணும்?
நம்ம வந்து இறங்கிட்டோம் அந்த கோயிலில், அவள் தான்.
ஆ
ஆ அவருக்கு தொண்டு செய்யணும்னு இறங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ.
நான் யாரும் எதிர்பார்க்கறதும் கிடையாது.
Sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முந்தைய பதிவில் தாம்பரம் அருகில் ஆயிரம் வருடம் பழமையான கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவு நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வியூஸ் போயிருக்கு. நிறைய பேர் அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள பழமையான கோயில்களை பற்றியும் கீழே பதிவிட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக நம்ம பயணத்தில் கிடைச்ச சில பழமையான கோயில்களை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த ஒரு நாலு அஞ்சு கோயில்களும் வந்து ரொம்ப பழமையான கோயில்கள், வெளியில் யாருக்குமே தெரியாது. இதுவும் பார்த்திங்கன்னா தாம்பரம் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ பார்க்குற எல்லா கோயிலுக்கும் எப்படி போகணும் அப்படிங்கிற கூகுள் மேப் லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அதில் முதல் கோயிலாக நம்ம பார்க்க போகிறது நல்லம்பாக்கம் சிவன் கோயில். இதை கோயில்னு சொல்கிறதா இல்லை சிவன் மலை சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற வழியில் தாகூர் இன்ஜினியரிங் காலேஜுன்னு இருக்கும். அந்த காலேஜுக்கு எதிரில் உள்ள ரோட்டில் நீங்கள் பயணிக்கணும். இதுக்கு நீங்கள் பயணித்து வரும்போது உங்களுடைய வலதுகை பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை தெரியும். அந்த மலைக்கு உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கும். அதுவும் இந்த மலை பார்த்தீங்கன்னா சிறிது வெட்டப்பட்ட நிலையில் இருக்கும். இதை பற்றியான சுவாரஸ்யமான தகவல்கள் எனக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சிவ ஆலயம் எப்படி உருவானது அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களுக்கு தெரியல. காரணம் என்னன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு தலைமுறைக்கு முன்னாடி தான் இந்த லிங்கம் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இந்த லிங்கம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வீடு கட்டுறதுக்காக தோண்டும் போது கிடச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இந்த லிங்கத்தை மேலே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா, அதாவது இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மலைகள் தெரியும். அது என்னுடைய வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். தாம்பரம் பக்கத்தில் இப்படி ஒரு இடமா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வரும். காரணம் என்னென்னா, அவ்வளோ செழுமையாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்த சில வணிக ரீதியாக இந்த இடத்த இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மலையை உடச்சி எடுத்திருக்காங்க. அப்படி உடச்சி எடுக்கும்போது இந்த மலையை உடைக்கிறதுக்காக அவங்க முயற்சி செய்யும்போது கிட்டத்தட்ட அவங்களால முடியல. மேலே லிங்கம் இருந்திருக்கு. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, இது எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்காம சில பேர் அது அந்த மலையை உடைக்க போகும்போது நிறைய உயிரிழப்பு நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. பிறகு இந்த மலையை அவங்க பயந்து போய் இந்த மலையை தொடவே கிடையாது. ஆனால் இந்த மலையை விட்டுட்டு பக்கத்தில் உள்ள நிறையா மலைகள் வெட்டி எடுத்திருக்காங்க. நீங்கள் அந்த சைடு, அதாவது நீங்கள் கண்டிகை, நல்லம்பாக்கம் இந்த பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மலையோட அடிவாரத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். வழக்கமாக பெருமாள் கோயில்களில் தான் நம்ம ஆஞ்சநேயர் பார்ப்போம். இந்த கோயில் சற்றே வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்தை தன்னுடைய மார்பகத்தில் வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை தான் இங்கே வடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீவ சமாதி இருக்குது. இந்த ஜீவ சமாதியை பற்றி, அதாவது இந்த மேலே இருக்கிற அந்த மகானை பற்றி கேட்கும்போது அந்த மகான் அந்த காலத்திலேயே நவகண்ட யோகத்தை செஞ்சவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு அவரை பற்றி ஒரு பெரிய தகவல்கள் எதுவும் நம்மளுக்கு கிடைக்கல. மேலே வந்து மலை மேலே நீங்கள் ஏறி போகும்போது ஒரு சின்ன மலை தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு படி கூட இருக்காது. ரொம்ப சுலபமாக ஏறிடலாம். ஆனால் கொஞ்சம் பார்த்து ஏறணும். சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட எந்த சேஃப்டி மெஷர்ஸும் இருக்காது பக்கத்தில். அதனால் நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு வர்றது தவிர்த்தா நல்லது. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா பக்கத்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு பக்கத்தில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் சாய்வாக இருக்கும். அதனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றதை தயவு செய்து தவிர்க்கவும். காரணம் என்ன அப்படிங்கிறது இந்த மலையில் நான் பயணிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
சிரிச்சுக்கணும் கிரிச்சிக்கணும் விளையாடிக்கணும் ஜாலியாக தான் இருப்போம்.
ஆ, ஆ.
ஆமாம் ராஜா, இப்போ மிஸ் பண்ணுறது இல்லை.
ஆ.
நான் எல்லா கோயிலுக்கும் நான் இவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போய்க்கிறேன். ஐஸ்வரன் கோயிலுக்குலாம், இந்த முனீஸ்வரன் கோயில், எல்லா கோயிலும் சுற்றுவோம் நாங்கள்.
ஆ. ஆ.
கோயில் கோயிலும் சுற்றா எங்களாலேயே.
ஆ, ஆ.
நம்ம ஆசை போகணும்.
மெல்ல கீழே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா பைரவர், எல்லா வகையான பைரவருடைய சிலைகள் இங்கே இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்களுடைய சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எதிர்லேயே வராகி அம்மன், வராகி அம்மனுடைய சிலையும் இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது காயார். இந்த காயாரில் உள்ள ஆடலீஸ்வரர் சிவாலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே நீங்கள் பயணிக்கும் போது சற்று கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன காட்டுக்குள்ளே பயணிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். நீங்கள் அதனால் கூகுள் மேப் லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த மேப் லிங்க்கை வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே வாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் வண்டலூர்லேருந்து வரீங்க அப்படின்னா மாம்பாக்கம், மாம்பாக்கத்துலேருந்து வலதுகை பக்கமாக திரும்பணும். நீங்கள் மேடவாக்கத்துலேருந்து வரீங்க அப்படின்னா மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம், இந்த மாம்பாக்கத்துலேருந்து அப்படியே நேராக நீங்கள் காயார் அப்படின்னு ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் நீங்கள் பயணிக்கணும். இந்த கோயிலுக்கு வர வழியில் நிறைய இயற்கை காட்சியை நீங்கள் ரசிக்கலாம். சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பிரமிக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த இடங்கள். கொஞ்சம் மெல்ல வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வலதுகை பக்கம் இந்த கோயில் தூரத்தில் தெரியும். இந்த கோவிலை பற்றி சில தகவல்கள் இங்கே உள்ள கல்வெட்டுகள் மூலமாக நம்மளுக்கு தெரியுது. அதில் குறிப்பாக இந்த கோயில் கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பல்லவர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு இந்த கோயில் ஆதித்த சோழனால் விரிவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள தூணில் இது விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த நாலு தூண்களில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. இது மூலியமாக தான் இந்த கோயிலை பற்றியான தகவல்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த கோயில் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய சிலைகள் உடைக்கப்பட்ட நிலையில் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கான பெரிய வரலாறு என்ன அப்படிங்கிறது நமக்கு எதுவும் தெரியாது. இந்த கோயிலை பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, குறிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதாவது ஆயிரம் வருடம் பழமையான கோயில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்ததில் இந்த கோயில் சற்றே வந்து மிகவும் பழமையான கோயில் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ள இந்த சிலைகளை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் அறநிலைத்துறைக்கு கீழே இருக்குது. அப்படி இருந்தும் இந்த கோயிலை இவங்க ஏன் இன்னும் காப்பாற்றாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூலியமாக மக்கள் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கட்டப்பட்டது தான் கோயில். நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம் மூட நம்பிக்கை அப்படிங்களா. மூட நம்பிக்கை அப்படிங்கிறது அது வேறங்க. ஒரு இடத்துக்கு நீங்கள் எங்கே பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்கோ நீங்கள் போகும்போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனும் உங்களுக்குள்ளே வரும். அப்படிப்பட்ட இடம் தான் இந்த கோயில்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. அப்படி அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிவ ஆலயங்கள் அப்படி தான் கட்டப்பட்டது. ஆனால் இன்றைக்கி உள்ள அரசர்கள் எதில் வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி சில விஷயங்களை பண்ணுறாங்க.
மேலை நாடுகளில் நீங்கள் பயணிக்கும் போது அந்த நாட்டுடைய புராதன சின்னங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு நிறைய காசு கொடுத்து அங்கே போய் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்க சொல்கிற ஒரே விஷயம் இதுதான், என்னுடைய அடையாளம், எங்கள் நாட்டுடைய அடையாளம், எங்கள் பாரம்பரியம் இது அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக அந்த இடத்த பிரம்மாண்டமாக காமிக்கிறாங்க. ஆனால் நாம் நம்மளுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு இன்றைக்கி தேவையில்லாத சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துட்டுருக்கோம். இது எப்படி மாற்றணும், இது எப்படி மாறும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் இந்த ஒரு வீடியோ மற்றவங்களுக்கு போய் சேரும்போது வர தலைமுறைக்கு இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிங்க. பக்கத்தில் புதுசாக கட்டின கோயிலுக்கு போகிறத விட இந்த மாதிரி பழைய புராதன சின்னங்கள் ஆயிரம் வருடம் பழமையான கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போய் அதை காமிங்க. அதை எப்படியாவது மீட்டெடுக்க நம்மளால் முடிஞ்ச சில நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுவோம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஸ்ரீ அகஸ்தியர் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காயார்லேருந்து வந்தீங்கன்னா சின்ன காயார் வெம்பேடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அங்கே பெரிய ஆஞ்சநேயர் கோயில் ரோட்டு மேலேயே இருக்கும். அது பக்கத்தில் தான் இருக்குது இந்த சிவ ஆலயம். இந்த ஆலயத்துக்கு அப்படி என்ன பெருமை அப்படின்னா, திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் பாடிய ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் அகஸ்தியர் நிறுவிய நூற்றி எட்டு சிவ லிங்கங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி பெரிய தகவல்கள் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் இங்கே சில சின்னங்கள், அதாவது இந்த மீன் சின்னம், இந்த மாதிரி நிறைய ஓவியங்கள்லாம் கிடச்சிருக்கு. ஆனால் இதை பற்றி பெரிய தகவல்கள் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். இந்த கோயிலுடைய வரலாறு பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கய்யா.
இந்த இது சேர சோழ பாண்டியன் மூணு பேரும் சூழா கட்டின கோயிலுன்றாங்க. அது மீன் சின்னம் புலி சின்னம் அந்த அதான் கல்வெட்டில் அடிச்சு வச்சுக்கிது, அவ்வளோ தான். ஆனால் அது வரலாறுலாம் ஒன்றும் க கண்டுபிடிச்சி எடுத்தாரில்ல. மயிலாப்பூரில் போனால் எடுத்தாரலாம். யாருங்க தலையிட்டுக்கல இது இந்த இதில் கோயிலை. இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம். இந்த ஊரில் யாருமே கண்டுக்க மாட்டாங்க இது வரைக்கும். அரசாங்கத்தில் செஞ்சு போய்க்கிறாங்க கோயில், அவங்களும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அரசாங்கத்துலேயும். நாங்கள் பிரியாக செஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கும்பாபிஷேகம் பண்ணோம். அதை வந்து நான் பிரியாக தான் செஞ்சுக்கிறேன் கோயிலுக்கு.
இந்த கோயில் உங்களுக்கு எத்தனை வருஷமாக தெரியும்?
மாதம்
எப்படி இருந்தது இதுக்கு முன்னாடி? எப்படி இருந்துச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி?
பண்ணுறதுக்கு முன்னே இடிஞ்சு போய் மரம், ஆல மரமோ அரச மரமோ முளைச்சி ஒரு மரம் இந்த பெரிய மரங்க கோபுரத்தில் முளைச்சி போய் கிடந்தது. கோயிலாக தெரியாது பார்க்கறதுக்கு, எல்லாம் அப்படியே மரங்கள்லாம் மூடி கிடந்தது.
இது இப்போ அறநிலைத்துறை தான் எடுத்திருக்காங்க போல இருக்கு.
ம் அது
வெளியில் ஸ்டிக்கர் ஓட்டுனதை பார்த்துருந்தோம்.
அது இப்போ பார்த்தா இப்போ வந்து ஒட்டிக்கிறாங்க, அது யாருக்கும் தெரியல அது. ம்
அவங்க வந்து ஏதாவது இந்த கோயிலுக்காக ஏதாவது செஞ்சுருக்காங்களா?
இது வரைக்கும் எதுவும் செய்யலை.
ஆஹா, யாரும் வந்து எதுவும் பேச
இதுக்கு இதுக்கு முன்ன மட்டும் ஆனால் கவர்மெண்ட் சேர்ந்து போய்க்குது. இதுக்கு முன்ன மட்டும் ஈஓ முருகர் கோயில் ஈஓ இருந்தார், அவர் பொறுப்பு இன்சார்ஜில் இருந்தார். இப்போ காஞ்சிபுரத்துலேருந்து வந்துக்கிறாங்க. நம்ம அவங்க வந்து விக்கிரகத்தில் எடை போட்டு எடுத்துன்னு போனாங்க, சாமான்லாம் எழுதி எடுத்துன்னு போனாங்க. சுற்றி இருக்கிற பிரகாரத்தை சாமி எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துக்கின்னு போய்க்கிறாங்க, அவ்வளோ தான். இப்போ வந்து நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்க, அவ்வளோ தான். இது வரைக்கும் அவங்க அஞ்சு பைசா செலவு பண்ணதும் கிடையாது, எதுவும் எதுவும் கிடையாது.
ம்.
ம் ம
இந்த கோயிலை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதா? இந்த கோயில் யாராவது வேறு யாராவது பார்த்துட்டு இந்த கல்வெட்டை பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்களா?
யாரும் ஒன்றும் சொல்லலை. இந்த முருகாசாமி தான் சொன்னார். இந்த இது மாம்பழத்தை முருகாசாமி தான் இது போல் இன்னார் இரு சோழ கட்டின கோயில் இது, சோழ பாண்டியன் மூணு பேரும் சொல்ல கட்டின கோயில்.
ஆஹா.
ஸோ லிங்கம்லாம் சுயம்பு லிங்கம், சுயம்பு. அது நம்ம ஒன்றும் முன்ன நம்ம மாற்றக்கூடாதுன்ட்டு அதை வச்சு.
இது எத்தனை வருஷமாக இந்த கோயிலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னிலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் கும்ப இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கும்பாபிஷேகம் வந்து அதுலேருந்து பார்த்துதாங்கிறேன்.
சரிங்க.
ம்
இங்கே மலை மேலே ஒரு பைரவர் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ப ப பைரவர் இருக்கார்.
அந்த கோயில் பற்றி ஏதாவது தெரியுமாங்கய்யா?
அதுவும் அதுவும் பழைய கோயில் தான். அதுவும் இது என்னுடைய வரலாறுலாம் போய் அங்கே அது மயிலாப்பூரில் போனால் கண்டுபிடிச்சி எடுத்துடலாம், ராமகிருஷ்ண மடத்தில்.
ஆஹா. ஆஹா. அங்கே எப்படி தெரியும்? அங்கே எப்படி அங்கே எப்படி
ஆ இந்த சுற்று வட்டாரம் கோயில் பூரா வரலாறு பூரா அங்கே தான் இருக்குது.
ராமகிருஷ்ண மடத்தில் இருக்கு.
ஆமாம்.
ஆஹா. யார் சொ
இப்போ காட்டூரில் போய் எடுத்தான்ட்டாங்க, அவங்க போய் அங்கே போய் கண்டுபிடிச்சி எடுத்தான்ட்டாங்க.
ஆஹா. இது எங்கே ராமகிருஷ்ண மடத்தில் போய் கேட்கணுமா?
மடத்தில் போய் கேட்கணுமா?
அப்படிங்களா? சரி சரிங்கய்யா.
ம் வெண்பேட்டு சிவன் கோயில் உன்னுடைய வரலாறுலாம் தெரிய நம்ம கேட்டோமா, அவங்க கண்டுபிடிச்சி எடுத்து கொடுப்பாங்களாம்.
ஆ. அப்படிங்களாங்கய்யா.
ஆ
கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சொல்கிறோங்கய்யா தகவல்.
ஆ சரி. ஆ ஆ
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த கோயிலில் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்களா காலையில் சாயந்தரம்ன்ட்டு, இதனால் உங்களுக்கு ஏதாவது வருமானம் கு ஏதாவது யாராவது கொடுக்குறாங்களா செலவுக்கு?
ஆமாம்.
சாமிக்கு விளக்கேற்றுற எண்ணெய் இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க?
இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது.
ஆஹா.
யாருன்னா தூரம் யாருன்னா வந்து கோயிலுக்கு வந்தாங்கன்னா இல்லைன்னு சொன்னால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி கொடுத்துட்டு போவாங்க, அவ்வளோ தான். அந்த அந்த இதை இப்போ மேடவாக்கத்துலேருந்து ஒருத்தர் சங்கரன் மாதம் மாதம் ஒரு டின் எண்ணெய் வாங்கி கொடுக்குறாரு.
நீங்கள் உங்களுக்கு யாராவது இங்கே பணம் கொடுத்து நீங்கள் வந்து இந்த கோயிலை பராமரிப்பு பண்ணுறீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, இது வரைக்கும் யாரும் ப அஞ்சு பைசா எனக்கு கொடுத்தது கிடையாது. இது என்னவோ என்னுடைய கை கை காசில் என்ன தட்டில் ஒன்று ரெண்டு இது அதை வச்சு ஓப்பன் வச்சு போ போவீங்களா. பிரதோஷத்துக்கு யாருன்னா சனி பிரதோஷம் வந்தால் யாருனா செய்வாங்க, இல்லைன்னா சும்மா இருக்கான், அதை நான் செய்ய செஞ்சிடுவேன்.
நீங்கள் ஏதாவது தொழில் ஏதாவது வேலைக்கு போயிட்டு இது பண்ணுறீங்களா இல்லை இதுதான் முழுக்கா?
வேலை முன்ன மருந்து கடையில் வேலை செஞ்சேன்னா இப்போ எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல. இப்போ ஆடு மேய்ச்சி வந்து விட்டுட்டு என்னோடய சொந்த காசை எப்படியோ போய் ஆண்ட முட்டில் ஓடிங்கிறேன்.
எதுக்கு செய்யணும்? உங்கள் சொந்த காசு போட்டு எதுக்கு சாமிக்கு செய்யணும்?
நம்ம வந்து இறங்கிட்டோம் அந்த கோயிலில், அவள் தான்.
ஆ
ஆ அவருக்கு தொண்டு செய்யணும்னு இறங்கிட்டோம்.
ஆஹா. ஆ.
நான் யாரும் எதிர்பார்க்கறதும் கிடையாது.
ம் இவங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஆ பிரதோஷம் நீ பார்த்தீங்கன்னா மிஞ்சி விந்தால் ஒரு தட்டில் விந்தால் ஒரு ஐம்பது ரூபா விழும்.
சரிங்க.
இல்லை தனி பிரதோஷம் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ரூபா விழும், அவ்வளோ தான். ம் அது மாதத்துல ரெண்டு பிரதோஷம், ஒரு பௌர்ணமி அது செஞ்சு வரேன் சொல்லியும்.
வீட்ல யாரும் திட்டுறது இல்லையா? வருமானமே இல்லாம எதுக்கு போயிட்டு வே
வருமானத்தை திட்டம் திட்டம் இருந்தால் எல்லாம் மரம் போட்டுருந்தால் போயிருந்தாங்கிறேன். முதலேருந்து இது போய் அதை கட்டிக்கின அஞ்சு வருஷம் செலவு இருந்தேன். நமக்கு எல்லா கடமையும் முடிஞ்சு போச்சு. பசங்க பல பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி அது ஆகி போச்சு. இப்போ நம்மளுடைய கண்ணும் பார்வையும் ரொம்ப தெரில. அதனால் நம்ம இங்கே இவர் இவர்கிட்ட வந்து நம்ம அடிமை கேட்குறோம், அவ்வளோ தான். ம்
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ம் என் பேர் வீரராகவன்.
உங்க பேருங்கய்யா? ரொம்ப நன்றிங்கய்யா. சந்தோஷம்.
ம்.